முதலில் இப்படி ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த ஜாக்கன் அவர்களுக்கும் தம்பி சிவா அவர்களுக்கும் நன்றி. பிரபஞ்சன் அரங்கில் நானும் ஒரு சிறுகதையாய் நிற்கிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இங்கு உங்கள் அனைவரையும் பார்க்கும் பொழுது காற்றுக்கு கவிதை தோரணம் கட்டியது போல் உள்ளது. எங்கு பெண்கள் கொண்டாடப்படவில்லையோ அந்த நாடும் பாழ் வீடும் பாழ் என்று விவேகானந்தர் சொன்னதை முன்வைத்து கவிதையை தொடங்குகிறேன். கவிதை பெண்கள். பெண்கள் என்றாலே கவிதை. பெண்களுக்கு என்ன கவிதை அப்படின்னு கேட்குறீங்களா? பெண் என்ற கவிதை பல காட்டு மிராண்டிகளால் கசக்கி எறியப்படுகிறது. என் கோபத்தை சற்று தள்ளி வைத்துவிட்டு கவிதைக்குள் செல்கிறேன். உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. அதே சமயம் தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூறு அதிகரித்துள்ளது. முன் வந்து கொடுத்த காலம் போய் லிஸ்ட் போட்டு வரதட்சணை கேட்கும் காலம் பேய். நிமிர்கொண்டு எறிந்தால் நறுக்கென்று கொட்டுகிறான் அவன் தலையில். சிறப்பென்று நடந்தால் மடக்கென்று உடிக்கிறான் அவள் காலை. தேள்குளத்தில் அவளை தள்ளிவிட்டு வேடிக்கை பார்க்கிறான். நெரிசல் மிகுந்த சாலையில் செல்லும் கால்களைப் போல மனத்தின் பயணம் அவளுக்கு வாழ்வும் ஒரு மரணம். சில நேரங்களில் ஈரமும் உடலை எரிக்கும். மார்கட்டிய பாலை பீத்தெடுப்பது போல வேலைப்பளு. துணிக்கடையின் புழுக்கம் அவள் ரவிக்கைக்குள் இருக்கும் உடலை காட்டுகிறது. கடை முதலாளியின் அதட்டல் பேச்சுக்கு ஆளாகி அம்மியில் அரைபடும் பொட்டு கடலையாகிறாள். வேலையை விட பலமுறை அவள் எத்தனித்தும் பக்கத்து வீட்டு மல்லிகா அக்காவிடம் அம்மா மூக்கை சிந்திக்கொண்டே சொன்னது அதை தடுத்து விடுகிறது. என் பொன்னாலதான் வீட்டில் ரெண்டு வேளை அடுப்பு எரியுது. ஓடி ஆடி விளையாடும் பருவம் இன்னமும் பல வீடுகளில் அழுக்கு சட்டையை தான் போட்டிருக்கிறது. பாவம் என்ற வார்த்தை பெண்களுக்கு கச்சிதமாய் பொருந்தும். இதை சொல்லும் போது என் சொல் வருந்தும். நெருப்பாகவும் பெண்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நினைத்து மகிழ்கிறேன். இன்னமும் குழம்புக்கு பருப்பாகவே பல பெண்கள் இருக்க வைக்கப்படுகிறார்கள். அதை நினைத்து மனம் உடைகிறேன். என் மனம் உடைந்தால் பரவாயில்லை, பெண்கள் உடையக்கூடாது. பெண்களை தயிர் போல் யாரும் கடையக்கூடாது.
பால்வடி முகத்தில் பயம் வடிகிறது. மழலை பருவத்தை பாலியல் அறுக்கிறது. அஞ்சு அஞ்சு கிடக்குதே நெஞ்சி, உடம்பு முழுக்க பரவுதே நஞ்சி. அண்ணன் என்று கெஞ்சியும் விடவில்லையே, இன்று பெண் என்ற சொல்லுக்கு பொருள் இல்லையே. தீக்காரி வாடி வெளியே, சீக்காளி போடி வெளியே. தண்ணீரே மீன்களை உண்ணுகிறது, கண்ணீரே கதையாய் நீள்கிறது. தூணிலும் துரும்பிலும் இருப்பதாய் சொன்ன கடவுள் பஞ்சவர்ண கிளியை கிழித்தெறியும் பொழுது வலியில் காய்ச்சி மூச்சென்று மூச்சு முட்ட கத்திய போது அவர் எங்கிருந்தார் என்ற கேள்வி என்னை நாத்தியனாக மாற்றுகிறது. கண்முன்னே கற்பழித்தாலும் நீதி கண்முன்னே மூடி கிடக்கிறது. நியாயம் கேட்டு போனாலும் உடம்பு காயம் வாங்கி சவைக்கிறது. பல பாலியல் யுத்தங்கள், பணக்கார திமிர் கொட்டங்கள், இதற்கு இல்லை சட்டங்கள். அட போங்கடா கூடி குறுகும் காலங்கள். பட்டமாக பிறந்தவள் தந்தி கம்பியில் சிக்கினாள். குரங்குகள் தாண்டாராமா சொல்ல குட்டிக்கரணம் போடுகிறது பூ. கடுகடுவென மாமியார், நச நசவென மாமனார், சுடு சுடுவென கணவன். சொல்வதற்கிணங்க நடந்துவிட்டு போ என்று சொல்லிவிட்டு போகிறாள் அம்மா. தன்னை தனக்குள்ளிருந்து தரதரவென்று வெளியில் இழுத்து போடும் அவள் புகுந்த வீட்டில் பாம்பு புகுந்த வீடாக வாழ்கிறாள். பெண்ணிடம் எத்தனை மீறல்கள், பெண்மை பெயர் கொண்ட தண்ணீரில் எத்தனை கீறல்கள். பெண்கள் நாட்டின் கண்கள் என்று சொல்லிவிட்டு அதில் காமத்தை காய்ச்சி ஊற்றுகிறான். வேருக்கு நீரே விஷமாகிறது, அடைக்கலமே அவளை அடக்கம் செய்கிறது. பெண்களை ரசிக்கும் ஆண்களே அதிகம், பெண்களை மதிக்கும் ஆண்கள் மிக குறைவு. தேவதையாக பார்க்க வேண்டாம், சொர்க்கமாக பார்க்க வேண்டாம், மிக வசதியாக வைத்திருக்க வேண்டாம். பெண்ணின் ஆசையெல்லாம் என் உணர்வை மதியுங்கள், என்னை ஒரு மனுஷியாய் மதியுங்கள். உன் அம்மாவும் ஒரு பெண்தான். நன்றி, வணக்கம்.